திருச்சிற்றம்பலம் தென்னானுடைய சிவனை போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இப்போது நாம் மிதின ராசிக்குண்டான ஜனவரி மாத பழங்களை பற்றி நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரங்கள் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம் அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் இந்த மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களை ஆளக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான் அவர் ஒன்று இது உங்களுடைய ராசி ஒன்று நாலுக்குடையவர் புதன் இந்த புதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்து கடன் நோய் வழக்கு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் மனக்குழப்பங்கள் வே உத்தியோகத்தில் வேலையில் பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை டிசம்பர் மாதம் அதுவும் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது அதற்கப்புறம் பாருங்கள் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வருகிறார் நேராக அவங்க ஆசையை பார்ப்பார் நேரடி பார்வையாக ராசியை பார்க்கிறார் அப்புறம் ஆசி அதிபதியும் நாலாம் அதிபதியும் ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஏதாவது புதுசாக வாங்கலான்ட்டு இருக்கீங்க வீடு கட்டலான்ட்டு இருக்கிறீங்க ஒருத்தர் போய் சந்திக்கலான்ட்டு இருக்கீங்க பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கீங்க அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை நடத்தலான்ட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒன்று நாலு தொடர்பு ஏற்பட்டு ஏழாம் இடம் அதாவது கேந்திராதிபதிகள் கேந்திரஸ்தானத்தில் வருகிறார்கள் எப்பொழுதுமே அந்தந்த ஸ்தானாதிபதிகள் மறைவு ஸ்தானாதிபதி மறைவில் இருக்கணும் யோக ஸ்தானாதிபதிகள் யோகத்தில் இருக்கணும் அதே போல கேந்திரஸ்தானாதிபதிகள் கேந்திரத்தில் இருக்கணும் இப்போது ஒன்று நாலு கேந்திரஸ்தானாதிபதிகள் கேந்திரத்திலே வருகிறார்கள் அப்போது இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இது ஒரு யோகத்தை கொடுத்துட்டு தான் போகும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்த செஞ்சுட்டு தான் போகும் அப்போது இந்த மாதம் அதாவது நாலாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா திருமணம் வரன் பார்ப்பது திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசுறது திருமணத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இந்த தோஷங்கள் இருக்குது இங்கே போய் பரிகாரம் பண்ணுங்க அது செய்யுங்க அப்படின்னு நிறைய சொல்லுவோம் இல்லைங்களா அதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அது எத்தனாம் தேதி வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் ஒரு இருபது தேதி மட்டும் தான் நாலாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி மட்டும் தான் புதன் இங்கே இருக்கார் அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த இருபது நாளுக்குள்ளேயே நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிடணும் ஏன்னா எட்டுக்கு போயிருச்சுன்னா பிளான் ஜெயிக்காது எட்டுங்கிறது மறைவு ஸ்தானம் அப்போ ஏழில் இருக்கும் பொழுதே உங்களுடைய பிளான் சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களோட வண்டி வாகனங்கள் வாங்கிறது ஒரு பழைய வண்டியை வச்சுட்டு புதுசாக வாங்கிறது ஒரு வீடை வைக்கிறது நிலம் விற்கிறது அல்லது நிலம் வாங்குறது வீடு வாங்கிறது எல்லாமே இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம் அப்போ தாயும் தாய்கிட்ட ஏதாவது ஒரு உதவிகள் வேணும் அப்படின்னாலும் இந்த டைமில் பேசுறீங்கனாலும் கிடைக்கும் தாயினுடைய ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒரு சுமூகமான உறவுகள் அப்படிங்கறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல இருந்துட்டு இருக்காரு மூணுக்குடையவர் ஏழாம் வீட்டில் இருக்கிறது கடுமையா முயற்சி செய்து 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 செய்யணும் எல்லா விஷயங்களையும் பாத்தீங்கன்னா கடுமையான முயற்சியை கொடுத்துக்கிட்டு இருந்தார் திருமணம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்ட்னர் போட்டு விஷயம் செய்யக்கூடிய தொழில் எல்லாத்துலேயுமே பார்த்துட்டிங்கன்னா கடுமையாக முயற்சி போட்டு பண்ணிட்டு இருப்பீங்க இப்போ இந்த மூணாம் அதிபதி சூரியன் பார்த்துட்டிங்கன்னா பதினாலாம் தேதி வரைக்கும் தான் ஏழாம் வீட்டில் ராசி அதிபதியோட சேர்ந்து இருப்பார் அப்ப ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறது ஒரு யோகம் தானே ஏன்னா அவர் இருபத்தி நாலாம் தேதி தான் மாறார் அப்போ பதினேழாம் தேதி பதினாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்டுமே எஃபர்ட் போட்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஒரு வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கிடைக்கும் அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு மேலே எட்டாம் வீட்டுக்கு போகிறார் அப்போது மூணு கூடையர் எட்டாம் வீட்டுக்கு பொழுது ஒரு முயற்சிக்கு ரெண்டு முயற்சி பண்ணணும் அதேபோல் திடீர்னு பண வரம்பு வரும் திடீர்னு யோகங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் கண்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இரவு நேர பயணத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் ஏன்னா சனி பகவானுடைய வீட்டுக்கு போகிறதுனால சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருளை சொல்லக்கூடியவராக இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அதாவது பார்த்துட்டிங்கன்னா பதினாலாம் தேதியிலிருந்து இங்கே கணக்கு எடுத்துக்கோங்க ஓரளவுக்கு அந்த தேதியிலிருந்து இரு இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்குறதான் உண்மை ஏன்னா ஒரு மாதம் அங்கே தான் இருப்பார் அப்போ கொஞ்சம் அடிக்கடியான மகரத்தில் வந்து சூரியன் பகை அப்போ உங்களுக்கு யார் அவர் முயற்சி ஸ்தானாதிபதி போய் பகையாகும் பொழுது அதே போல் கூட உடன் பிறந்தவர் இளைய சகோதரன்னு சொல்லுவோம் அவர் போய் பகை ஸ்தானத்துக்கு போகும் இவர்கள் மூலமாக உறவுகள் மூலமாக சின்ன சின்ன மனக்கவக கவலைகள் கூட பிறந்தவங்க மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இதெல்லாமே வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதையும் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து செயல்படுத்தி கொள்ளுங்கள் அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு சுக்ரன் இந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி யார் அதிர்ஷ்டம் குழந்தை குலதெய்வம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு முக்கியமாக நம்ம ஒரு நாலஞ்சு விஷயங்கள் கொண்டு தான் நம்ம எடுத்துக்குவோம் அப்போ இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க இயற்கையாகவே ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் போய் வர்றார் அஞ்சு ஒன்பது அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம் அப்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நம்ம ஏன் அப்படி சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா இது உங்கள் தாத்தா பாட்டி வாங்கிட்டு வந்த புண்ணியங்கள் ஒன்பதாம் இடங்கிறது தாயிரந்தையன் வாங்கிட்டு வந்த புண்ணியங்கள் இது இரண்டும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குது அப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு அஞ்சு குடையோரும் ஒன்பது குடையோரும் ஒன்பதாம் வீட்டிலே நிற்கிறார் அப்போது உங்களுடைய தாத்தா பாட்டி புண்ணியங்களும் உங்கள் தாய் தந்தையருடைய புண்ணியங்களும் உங்களை வாழ வைக்கப் போகுது அவங்களுடைய புண்ணியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல செயல்களை செய்ய வைக்கும் பெரிய மதிப்பு மிக்க ஒரு ஆளாக மாற்றி கொடுக்கும் பெயர் புகழோட வச்சுருக்கும் அவங்களோட புண்ணியங்கள் எல்லாமே என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்களோ அதற்குண்டான ஒரு பிரதிபலனாக நீங்கள் கேட்டவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை ஜாதகத்திலேயே சனியும் சுக்கரனும் சேர்ந்துருக்காரு அப்போ சனியும் சுக்கரனும் ஒரு ஜாதகத்தில் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம என்ன சொல்லுவோன்னா இது பணப்புழக்கம் உள்ள ஜாதகம் நல்ல பண வரவு வரும் எப்படி ஏதோ ஒரு இடத்துல மணி ஃப்ளோவாகும் அது எந்த இடத்துல இருக்குதோ அவர்கள் மூலமாக வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ இது ஒன்பதாம் இடத்துல போய் இந்த மாதம் முழுவதும் இருக்குது அப்போ உங்கள் தந்தை மூலமாக பூர்வீக சொத்து மூலமாக நீங்க படித்த கல்வி மூலமாக வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு ப்ரமோஷன் ஆகிறது ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது நீங்கள் கேட்ட சம்பளத்தை விட அதாவது உங்கள் ஆஃபீஸ்லயே நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதுல இருந்து அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போவாது வேற கம்பெனிக்கு போகணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம உங்க கம்பெனிலே நீங்க இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ் உயர் பதிவுகள் கொடுப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறத உண்மை ஒன்பதாம் இடம் தொடர்பு பதி பன்னிரெண்டாம் இடம் தொடர்புங்கிறது பன்னெண்டு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும் பன்னெண்டுங்கிறது பயணம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அஞ்சுங்கிறது குடும்பம் குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாம் சுற்றுலா பயணம் போயிட்டு வரது இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றது இதெல்லாமே இந்த மாதம் மிதனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும் அதுவும் பாருங்க யாராவது வந்து நான் படிச்சிருக்கிறேன் நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலான் இருக்கேன் இல்லை என் கம்பெனியை வெளிநாட்டுல அனுப்பலான் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அல்லது நீங்கள் அதை பற்றி பேசலாம் பேசினீங்கனால இது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சனி சுக்கரன் வந்து ஜாதகத்திலே ரொம்ப டல்லாக இருக்காங்க பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ரொம்ப டல்லாக இருக்காங்க அப்படின்னா ஒரு சில காம்பினேஷன்கள் இருக்குது ஜாதகத்தில் இந்தந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு பணம் வரும் இந்த காம்பினேஷன் இருந்தது உங்களுக்கு பணம் வராது அது பணத்தடை இருக்கும் அப்படிங்கிறது சில சில விஷயங்கள் இருக்குது அப்போது சனியும் சுக்கரனும் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் அப்போ நம்ம ஜாதத்தில் அந்த அமைப்பு பில்லினாலும் இதை பண்ணுங்க இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் இந்த முத்திரை யூஸ் பண்ணுங்கள் இது போல் சில ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் சொல்லுவோம் அதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு மணி ஃப்ளோவாகும் ஆனால் மிதன ராசிக்கு இயற்கையாகவே இப்போ இந்த மாதம் முழுவதும் எல்லாத்துக்குமே அங்கே அப்படித்தான் இருக்கும் மிதன ராசிக்கு தந்தை மூலமாக பண வரவு கிடைக்க போகுது அதுவும் அஞ்சு ஒன்பது கூடவராக இருக்கிறார் நல்ல ஸ்தானாதிபதிகள் நல்ல ஸ்தானாதிபதிகள் சேர்ந்து நல்ல ஸ்தானத்தில் இருக்குது அப்போது எதை கேட்டாலும் கிடைக்கும் தெய்வ அனுகிரகம் நிறையா இருக்குங்க நல்ல குரு அமைவாங்க உங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் யாராவது வந்து வாண்டடாக வந்து சொல்லிகிட்டே போவாங்க இது பண்ணப்பா அது பண்ணப்பா உங்களுக்கு தெரியாத விஷயங்களை எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு போவாங்க எல்லாமே இந்த மாதம் நடக்கும் அது நீங்கள் மேஜிக்காக இருக்கு பார்த்தீங்களே உங்களுக்கு தெரியும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதாலும் பயணங்கள் அது பயணங்கள் பண்ணக்கூடியது கணவன் மனைவியில் ஒற்றுமையாக இருக்கிறது அந்யூனியமாக இருக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் நிம்மதியான தூக்கங்களும் உண்டு அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் வக்கரத்தில் இருக்கிறார் வக்ரத்தில் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வக்ரகதி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே மறுபடியும் உங்கள் ராசிக்குள்ளே என்ட்ரி ஆகிறார் அப்போது ஆறுக்குடையவா ரெண்டாம் வீட்டில் வக்கரமாக இருக்கும் பொழுது வேலை சார்ந்த பிரச்சனைகள் லாபங்கள் சரியாக இல்லை எவ்வளோ வந்து நம்ம பணம் போட்டாலும் வந்து லாபம் வரமாட்டேங்குது என்ன இப்படியே போயிடுமா அப்படிங்கிறதெல்லாமே அந்த இருக்க ஒரு தேதி வரைக்கும் இருக்கும் இருபதாம் தேதிக்கு இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு மேலே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா வந்து லக்னத்துக்கே வருகிறார் அப்போ ஆறக்கூடியவர் லக்னத்திற்கு வரும் பொழுது வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் புதுசாக வேலை தேடுறவங்க நான் சொல்லியிருக்கேன் ஒரு இடம் விட்டு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருதுன்னு சொல்லியிருக்கிறேன் அப்போ ஆறாம் அதிபதி வேலையை சொல்கிறோம் அப்போ இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வரும்பொழுது வேறு ஏதாவது புதிய வேலைகள் புதிய வேலை சார்ந்த விஷயங்கள் ஒரு இடம் விட்டு மாறுறது வெளிநாடு வேலைக்கு போகிறது அல்லது இந்த வேலை எனக்கு சேல்ரி ரொம்ப கம்மியாக இருக்கு ஒரு சிலர் கேட்பாங்க நான் இப்போ இருக்கிற வேலை எனக்கு பிடிச்சிருக்குங்க ஆனால் சேல்ரி அதிகமாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க நல்ல சேல்ரியோடு வேணும் என்னோட உழைப்புக்கு உண்டான விஷயங்கள் அங்கே நடக்க மாட்டேங்குது ஒரு பாராட்டு கிடைக்க மாட்டேங்குது அதே போல் என்னோடய உழைப்புக்கு உண்டான ஒரு நல்ல பண வரவை என் கம்பெனியில் கிடைக்கல அப்படின்ட்டுருக்கு நான் இன்னொரு கம்பெனி இதை விட எனக்கு நல்லா கூப்பிட்றாங்க இல்லை அடுத்த கம்பெனிக்கு நான் இதை விட நல்ல லாபங்கள் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு இருக்கிறேன் இதெல்லாமே செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம் இந்த மாதம் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஆனால் ஏதாவது ஒரு கடனோ ஒரு நோயோ ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளோ தேவையில்லாமல் கொஞ்சம் மன உளைச்சல்களோ ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அவரும் செவ்வாயாகவே வர்றதுனால அதிக லாபங்கள் கிடைக்கும் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் எது இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு எங்கே போனாலும் பெயர் புகழோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை நம்ம முதல்லையே குரு பயிற்சி சனி பயிற்சி இதெல்லாமே நம்ம கொடுத்துருப்போம் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இந்த குருவும் வக்கரத்தில் இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் வீட்டில் தேவையில்லாத சில சில மருத்துவ செலவுகளோ தேவையில்லாத ஒரு வந்து ஏதாவது ஒரு செலவுகளோ சம்மந்தமே இல்லாமல் பந் கையில் இருக்கக்கூடிய பணம் விரயமாகிறதோ இதெல்லாமே நடக்கும் இதெல்லாமே கொஞ்சம் நாளைக்கு தான் ஏன்னா வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது பிப்ரவரி நாலாம் தேதியோட வக்ரம் நிவர்த்தி ஆகிறார் அப்போ வக்ர நிவர்த்தி ஆன உடனே உங்களுக்கு இந்த தொழில் சார்ந்து இருந்த பிரச்சனைகள் வேலை சார்ந்த கணவன் சார்ந்த மனைவி சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் விலகுதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு சனி பகவானோட சுக்கரன் சேர்ந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மிதன ராசிக்கு மிகப்பெரிய தெய்வ அனுகிரகம் உள்ள மாதமாக இறை சக்தியுள்ள மாதமாக நினைத்ததெல்லாமே நடக்கக்கூடிய மாதமாக நூற்றுக்கு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதத்தை கன்சல்ட் பண்ணும் பொழுது சிறிது மாறுபடலாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்ம திருடிகிலி சரணம் தினமும் ராசி பலன் செய்திகளை தவறாமல் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி எங்கள் விஜயன் ஆன்மீகம் வாட்ஸ்அப் சேனல் பக்கத்தில் இணைந்து கொள்ளவும்